இது நேற்று பார்த்தீங்கன்னா இருபது ஒம்போதில் ஆல் போர்டு ரெண்டு ஆறு கொடுத்துருந்தோம். ஆறு பாஸு. டபுள்ஸில் டபுள் சிக்ஸு, ஏசியில் பாஸு. மற்றபடி இதில் வின்னிங் இல்லை, இதில் எதுவும் வின்னிங் கிடையாது. இதில் டபுள் சிக்ஸு கொடுத்துருந்தோம், அது ஏசியில் போயிடுச்சு. இருந்தாலும் இதை பார்த்து போட்டிருந்தீங்கன்னா டபுள் சிக்ஸு ஏசியில் வின்னிங்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒம்பது இருபத்தஞ்சில் என் தனிப்பட்ட முறையில் கணக்கு இது வருது. இது வந்துச்சுன்னா போட்டுக்குங்க. இது சும்மா ஏபியில் டபுள்ஸ் வந்தாலும் வரலாம். டபுள்ஸுன்னு வந்துச்சுன்னா இதுதான் வரும். எனக்கு டபுள் ஃபைவோ டபுள் டூ மேலே சந்தேகமாக இருக்குது. டபுள் ஃபைவ் ஏபியில் வந்துச்சுன்னா போட்டுக்குங்க. ஏபியோ ஏசியோ இது இல்லையா ஒன்று. இன்றைக்கி டபுள்ஸ்ன்னு அடித்தாங்க இருபத்தி ஒன்று ஒம்போதில் இதுதான் வரும். நல்லா ஓடு விளையாடுங்க. அதிக லாஸ் போட்டுக்குன்னா லாஸ் ஆகிக்காதீங்க. இதில் நாலு இல்லாட்டி ஏழு இதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும். உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் போட்டுங்க. இத்தனை சீட்டையும் போட்டு லாஸ் ஆகிக்காதீங்க. தொடர்ந்து டபுள்ஸ் போட்டோம். இதில் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து போட்டுக்கங்க. அதிகம் போட்டு இது பண்ணிக்காதீங்க. இது தனிப்பட்ட முறையில் போட்டு பார்த்துருக்குறேன். இந்த ஃபோர் டி இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கான்னு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டபுள் இதில் ஏதாவது ஒரு இது பிறந்தா போட்டுக்கோங்க. ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு மேலே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நன்றி, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. டபுள்ஸு இது நல்லா பார்த்துக்குங்க. ஏ ஏபியோ ஏசியோ இது வந்துச்சுன்னா டபுள்ஸ்னு வந்து இதுதான் வரும். நன்றி, வணக்கம்.